இப்போ நீங்கள் அந்த வார்த்தை குணப்படுத்துறது அப்படி என்று சொல்கிறது வந்து நாங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். இப்போண்டா அந்த நோயிலிருந்து முற்றிலுமாக நாங்கள் விடுபட்டா அப்படின்றா, இப்போ உங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷனோ காய்ச்சலோ வருகுது, நீங்கள் கேள்விப்பட்ட டெங்கு காய்ச்சலோ ஏதோ இன்ஃபெக்ஷன் வருகுது, அப்போ அதுக்குரிய மருந்தை கொடுத்து அந்த கிருமியை உடல்ல இருந்து அகற்றின பிறகு முற்றிலுமாக அந்த நோயில் அதுக்கு பிறகு நீங்கள் மருந்து குடிக்க தேவையில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த மாதிரி நோய் நீரிழிவு நோயின்றது வந்து அப்படி முற்றிலுமாக அகற்ற முடியாது. ஆனால் நீங்கள் இப்போ அடுத்த கேட்ட மாதிரி இப்போ நீரிழிவு நோயை வந்து உண்மையிலே உங்களுக்கு வர பிரச்சனை என்னென்னா கனகாலம் மருந்து குடிக்கணுமா அப்படி என்றால், ஆனால் நீரிழிவு நோயை உங்களுக்கு மருந்துகள் குடிக்காமல் வெறும் உணவிலையும் ஆரோக்கியமான உணவு பழக்கம், டெய்லி தினசரி செய்கிற உடற்பயிற்சி, அதன் மூலம் மருந்துகள் இல்லாமல் அது ரெண்டின் மூலம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். இப்போ அந்த அந்த சான்ஸ் அந்த வாய்ப்பு இப்போ யாருக்கு இருக்குமெண்டா உங்களுக்கு இப்போ நீரிழிவு நோய் என்று உங்களுக்கு தெரிந்து ஒரு முதல் ஒரு நாலு ஐந்து வருடங்களுக்கு உட்பட்டவர்களாக இருந்தால், நாலு இப்போ நீரிழிவு நோயை கண்டுபிடித்து நாலைந்து வருடங்களுக்குள்ளாக இருக்கும் என்றால் ஆரம்பத்தில் உங்களுக்கு மருந்துகள் தேவை. ஆரம்பத்தில் மருந்துகளை எடுத்து சீனியின் அளவை குறைத்து நார்மலாக எடுத்த பின்னர் பிறகு நான் முதல் சொன்ன மாதிரி படிப்படியாக டேப்லெட்களை அளவை குறைத்து பிறகு ஆரோக்கியமான உணவு பழக்கம், அதை நான் முதல் சொன்ன மாதிரி உங்களோட உணவில் உள்ள கார்போஹைட்ரேட் மாச்சத்தை அளவாக எடுப்பதன் மூலமும் தினசரி உடற்பயிற்சி செய்வதன் மூலமும் மருந்துகள் இல்லாமல் உங்களுடைய நீரிழிவு நோயை இது இந்த பழக்க வழக்கங்களின் மூலம் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ளலாம்.